Hi friends, welcome back to our channel. என்னடா நீட்டமாக ஒரு கம்பை தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இது வந்து என்ன கம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னை மரத்தோட மட்டை தாங்க. அதை சீவிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஏற்கனவே மூச்சு குத்து பிடிச்சிருக்கு, குறுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து செம்பு வச்சு மூச்சு குத்து பிடிச்சோம். அது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. திரும்ப பார்த்திங்கன்னா அந்த வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து திரும்ப அதிகமான பெயின் ஆயிருச்சு. திரும்ப வந்து குறுக்கு வந்து வளைஞ்சிருச்சு. அதனால இப்படியே வச்சுட்டு இருந்தால் சரியாகாது. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கேன்லேயும் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ரேயுமே எடுத்து பார்த்தாச்சு. எக்ஸ்ரேலையுமே பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, எலும்பு எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டேப்லெட்டு, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டு பார்த்தாச்சு, எதுக்குமே வந்து சரி வரல. எல்லாத்தையுமே நின்று வா அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. சரி, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதோட தான் அம்மா சொன்னாங்க, இங்கே நம்ம நம்ம ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியா சிவகாமிபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென்னை மட்டையை வச்சு மூச்சு குத்து வந்து பிடிப்பாங்க, அது வந்து நல்லாவே கேட்கும், நீங்கள் அங்கே போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் மாமா தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இங்கேருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் தென்னை மட்டையுமே வெட்டிக்கிட்டு நாங்கள் வந்து நேராக வந்து மாமா வீட்டுக்கு போயிட்டோம். மாமாவுக்கு தான் அந்த இடம் தெரியும், அவங்க வீடு எங்களுக்கு தெரியாது. அதோடு போய் மாமாவை ஏற்றிட்டு நான், ஹர்ஷா, ஹர்ஷோட அப்பா, எங்கள் மாமா நாலு பேரும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போனோடனே அவங்க வந்து அந்த மட்டையை வந்து ரெண்டாக வந்து பொளந்தாங்க. பொளந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்காரர் இடுப்பில் எங்கனக்குள்ள வலி இருக்கோ அங்கனக்குள்ள வந்து பிடிச்சிக்க சொல்லிவிட்டு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவை வந்து பிடிச்சிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருநூறு வந்து போட்டு நல்லா வந்து சாமியை நேர்ந்து அவங்க ஏதோ வாய்க்குள்ளேயே ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி ஏதோ சொன்னாங்க. அது சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா அந்த மட்டை வந்து ரெண்டுமே அப்படியே பக்கத்தில் வந்து ஒன்று சேர்ந்துச்சு. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு, எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படியே நான் மெய் மறந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மட்டையை வந்து திரும்ப பிரித்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் அதே இடத்துல பு வலி இருக்கிற இடத்துல பிடிச்சிட்டு திரும்ப அவங்க பார்த்தீங்கன்னா விபூதி போட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா வாய்க்கிலேயே பார்த்தீங்கன்னா மந்திரம் சொன்னாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கேட்கல. ஏதோ மூணு சொல்லு ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இதை வந்து அவங்க ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா மட்டை வந்து அப்படியே தானாக வந்து ஒட்டிக்கிச்சு. இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நானே இப்போ தான் இதை நேரில் பார்க்குறேன். எனக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவழித்தோம், இவ்வளோ வைத்தியம் பார்த்துமே இன்னுமே சரி வரலையே அப்படின்னு சொல்லும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம என்ன நான் கடின உழைப்பாக உழைச்சி நம்ம அன்னன்னைக்கு சாப்பிட்டு அன்னன்னைக்கு உள்ள வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இது என்னதான் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு இதாக இருக்குது. ஏன்னா குறுக்கு வந்து பெண்டாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அது ஒன்று சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த மட்டையை எடுத்து காலில் வந்து முறித்து கொடுத்துட்டாங்க. இது போகிற வழியில் நீங்கள் போட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை வந்து பிடிச்சோம் அப்படின்னா சரியாயிரும்னு சொல்லியிருந்தாங்க. இது பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் நார்மல் ஆகிட்டாங்க. ஓகே, thanks for வாட்சிங்.